ஹஜ்ரத் ஆயிஷா அண்ணல் ரசூலுல்லாவை ஏந்தினார் தன்னுடைய கரத்தில், மடியில் கூட வைக்கவில்லை, நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பாத்திரத்தில் தண்ணீர் இருந்தது. சக்கராத்துடைய வேதனையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்தில் கையை விட்டு தண்ணீரை எடுத்து தன்னுடைய உடம்பில் தேய்த்தார். சொன்னார், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னலில் மௌத்தி லசக்கராத். மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது, மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது. எந்த அளவுக்கு வருத்தப்பட்டார் என்றால் துஆ செய்தார். திர்மிதியுடைய ஹதீஸ், அல்லாஹும்ம இன்னி அலா சக்கரத்தில் மௌத், யா அல்லாஹ் என்னுடைய சக்கராத்தை லேசாக்கித்தா நாயனே, என்னுடைய சக்கராத்தை லேசாக்கித்தா நாயனே. ஆயிஷா நாயகியின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு சக்கராத்தில் இருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சற்று நேரத்தில் அன்னை ஆயிஷாவின் அருமை சகோதரர் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார். அன்பார்ந்தவர்களே, அவருடைய கரத்தில் மிஸ்வாக் இருந்தது. நாயகம் மரணத்திலும் சக்கராத்திலும் விடாத ஒரு சுன்னத் மிஸ்வாக். அந்த மிஸ்வாக்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏக்கத்தோடு பார்த்தார். வாய் திறந்து பேச முடியவில்லை. ஆயிஷா நாயகி கேட்டார், மிஸ்வாக் செய்து விடவா? ஆம் என்பதாக தலையை அசைத்தார். தன்னுடைய தமையனின் மிஸ்வாக்கை வாங்கி ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை மிருதுவாக கடித்து ஹதரத் ரசூலுல்லாஹ்வினுடைய வாயில் மிஸ்வாக் செய்து விட்டார்கள். சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயில் இறுதியாக சென்ற உணவு என்ன தெரியுமா? அருமை மனைவி ஆயிஷாவுடைய எச்சில் தான். எவ்வளவு நேசத்துக்குரிய மனைவியாக இருந்திருப்பார், எவ்வளவு அன்பான மனைவியாக இருந்திருப்பார். மனதை உடைக்காத மனைவி அவர், அல்லாஹ்வுடைய தூதரை சந்தோஷப்படுத்தும் மனைவி அவர். அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைக்கும் பொழுது பாடல்கள் பாடி வரவேற்கும் மனைவி அவர். உலக வரலாறு காணாது அப்படிப்பட்ட மனைவிகளை உலகம் அழியும் வரைக்கும் வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் சொர்க்கவாதிகள் அவர்கள், குர்ஆனால் சிறப்பிக்கப்பட்ட மக்கள் அவர்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற பெண்கள் அவர்கள், மலக்குமாரை ஜிப்ரீலை கண்ணால் கண்ட பெண் அவர்கள். சகோதரர்களே, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காதை கொடுத்து கேட்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, காதை கொடுத்தார். நாயகத்தின் கை வானத்தை நோக்கி உயர்ந்தது. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி. நாயகம் உலகத்தின் தலைவர், நற்குணத்தின் தாயகம், சர்தாரே ஆலம் அல்லாஹ்விடத்தில் சக்கராத்தில் கெஞ்சுகிறார். நாம் எல்லாம் எத்தனை தொழுகைகளில் கெஞ்சி இருப்போம். அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகிறார். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
பாவம் மன்னிக்கப்பட்டவர் அல்லாஹ்விடம் அழுகிறார் சக்கராத்தில், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, என் மீது இரக்கம் காட்டுவாயாக, வஅல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அஅலா, உயர்ந்த நண்பர்களோடு என்னை சேர்த்து வைப்பாயாக, மஅல்லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் என்னை நீ மினன் நபியீன், நபிமார்களோடு, சித்தீகீன், சித்தீகீன்களோடு, வஷ்ஷுஹதா, ஷுஹதாக்களோடு, வஸ்ஸாலிஹீன், சாலிஹீன்களோடு சேர்த்து வைப்பாயாக. யார் செய்யும் துஆ இது? நபிமார்களின் தலைவர் அவர். அவர் அழுகிறார் சகோதரர்களே சக்கராத்தில். உலக வாழ்க்கையை வீணாக்கி விட வேண்டாம், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து காலத்தை கழித்து விட வேண்டாம். நபியுடைய சக்கராத்துடைய நிலைமை எதுவென்றால் என்னுடைய சக்கராத் என்னவாகும், உங்களுடைய சக்கராத் என்னவாகும்? யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆயிஷா நாயகி சொல்கிறார், உயர்த்தி கொண்டிருந்த கை அப்படியே கீழே சாய்ந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய நெஞ்சில் மரணித்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.